சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் அவர்களே பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் நாகராஜன் அவர்களே ஐசிஎஃப் முரளி அவர்களே மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே அரசு உயர் அலுவலர்களே மக்களை குடும்பத்தைச் சார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே மணமக்களை வாழ்த்துவதற்காக வரை இருந்திருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே இன்றைக்கு நம்ம எல்லாம் உடன்பிறப்பாக கருதி ஓயாது உழைத்து நம்மை ஆளாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்பு பெரியோர்களே தாய்மார்களே நண்பர்களே பத்திரிகை மற்றும் உலகத்துறையை சார்ந்த தோழர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் கொளத்தூருக்கு வந்தால ஒரு எனர்ஜி வந்துடும் ஒரு உற்சாகம் வந்துடும் வேகம் வந்துடும் ஒரு புத்துணர்ச்சி வந்துடும் அது எனக்கு மட்டுமில்லை உங்களுக்கும் நல்லா தெரியும் அதுலேயும் மன மனக்கோலம் மணக்கோலம் இருக்கக்கூடிய மணமக்களை எல்லாம் நான் பார்க்கிறேன் ஆக மணமக்களோடு இந்த விழாவில் நாமெல்லாம் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிற விழாவாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய குடும்பத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்தா எப்படி நம்ம எல்லாம் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்வோமோ அதே போலதான் இந்த திருமண நிகழ்ச்சியில் அத்தனை பேருமே நாம் மட்டும் இல்லை நம்முடைய அமைச்சர்கள் மட்டுமில்லை வந்திருக்கூடிய அத்தனை பேருமே அந்த தான் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம் யாராவது குளத்தூர்னு பேர் சொன்னாவே அது சாதனை இல்லைன்னா ஸ்டாலின் என்று ஞாபகத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியில் நான் இரண்டரை கலந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் ஏராளமான திட்டங்களை இந்த தொகுதிக்கு நிறைவேற்றி இந்த கொளத்தூர் தொகுதிய நம்முடைய அமைச்சர் நேரவர்கள் சொன்னது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா இந்த தொகுதியை பார்க்கிற போது எங்களுக்கு பெருமையா இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு பயமும் இருக்குன்னு சொன்னார் அது மட்டும் இல்ல பொறாமையும் இருக்கு அவங்களுக்குலாம் அதுதான் கெட்ட எண்ணத்துல அந்த பொறாமை இல்லை நல்ல எண்ணத்துல தான் நாமும் இப்படி பணியாற்ற வேண்டும் நம்முடைய தொகுதிக்கு இந்த திட்டங்கள் வர வேண்டும் என்பதில் அவர்களும் இன்றைக்கு அந்த பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிறாங்க ஏதோ குளத்தூருக்கு மட்டும் நம்ம இதை செஞ்சிட்டோம் மற்ற தொகுதியை கைவிட்டோம் யாரும் நினைக்க வேணாம் எல்லா தொகுதியும் நம்முடைய தொகுதி தான் அதனால எல்லாருக்கும் எல்லாம் என்பதை முன் வச்சு நம்முடைய பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறோம் என்ன ஸ்பெஷல்னா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூணு மாதத்துக்கு ஒரு முறை நான் போவேன் ஆனால் குளத்தூருக்கு மட்டும் எப்படியா பத்து நாளைக்கு ஒரு முறை நான் வந்துடுவேன் வரலன்னு கொஞ்சம் இருந்துட்டா இல்லை ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைச்சிட்டா செயர்வா போட மாட்டார் ஒரு லிஸ்டோட வந்துருவாரு பெரிய பட்டியலை காட்டுவாருங்கிட்ட அவர் வர்றதுக்கு முன்னாடி செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஒரு பட்டியல் அனுப்பிச்சிடுவார் முதல்ல ஏன்னா திடீர்னு கொடுக்கும்போது நான் ஷாக் விடக்கூடாது அதிர்ச்சியை விடக்கூடாதுன்னு ரொம்ப சாமர்த்தியமாக அந்த லிஸ்ட் அனுப்பிச்சிடுவார் அதில் ஒரு பத்து பேராது பத்து பட்டியலாக இருக்கும் நிச்சயமாக ரெண்டு அடிக்கல் நாட்டு வீடாக இருக்கும் ரெண்டு திறப்பு விடா இருக்கும் கட்சி நிகழ்ச்சியாக தான் ரெண்டு இருக்கும் இப்படி ஒரு பட்டியல் போட்டு ரெண்டு கொடுத்துருவார் அப்படி கொடுத்தாதான் கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தாதான் எனக்கும் அதுல ஒரு திருப்தி ஏற்படும் ஆக பத்து நாளைக்கு ஒரு முறை வந்தாதான் எனக்கு உள்ளபடிய ஒரு முழு திருப்தி உண்டாகும் என்னதான் நான் முதலமைச்சராக இருந்து பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணத்தை நடத்தி அல்ல பல அரசு நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல கட்சி நிகழ்ச்சிகளுக்கு சென்று அல்லது பல பொது நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல வரவேற்பெல்லாம் தருகிற போது எனக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட இந்த குளத்தூருக்கு வந்து நீங்க தருற வரவேற்பு தான் அதிக மகிழ்ச்சி அடைகள் இப்போ கூட என்னை காரில் அடைச்சிட்டு வரும்போது மாவட்ட செயலாளர் கேட்டேன் தொடக்கத்திலே கேட்டேன் இரு பக்கம் சாலையில் இருபரங்களும் மக்கள் நிற்கிறாங்கள இளைஞர்கள் மகளிர் இருக்காங்க வரவேற்பு கொடுக்குறாங்க இறங்கிட்டுமான்னு கேட்டேன் இல்ல இல்ல கிட்டப்பட இறங்கலாம் என்னன்னு தெரியல முதல இறங்கிட்டுன்னு சொல்லுவார் ஆனால் இன்னைக்கு என்ன கிட்டப்படம் இறங்கலாம் நேரத்தை நிறைவேக்கிறது சொன்னாரான்னு தெரியாது இன்னைக்கு பேசல வரீங்க ஏன்னா தொண்டை கொஞ்சம் சரியில்லை உடல் கொஞ்சம் பாதிக்க போட்டிருக்கிறாரு அதுவும் இருக்கலாம் இருந்தாலும் பாய்தூரும் வந்த உடனே அவர்கிட்ட சொல்லாம நான் இறங்கிட்டேன் கார விட்டு அது என்னால கட்டுப்படுத்த முடியல போது ஆட்டோமேட்டிக்கா இறங்குறேன் அதான் விஷயம் வேற ஒண்ணும் இல்லை எப்பவுமே நான் அடிக்கடி சொல்றது உண்டு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதோ முதலமைச்சராக இல்ல சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இல்லை ஏற்கனவே இருந்து எதிர்கட்சி தலைவராக மட்டும் இல்லை மேயராக மட்டும் இல்லை எப்போதும் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் செல்ல பிள்ளையாக குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதில் நான் மகிழ்ச்சியில் உண்டு அப்படித்தான் இருக்கிறேன் என்ன நம்புகிறேன் நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருப்பீங்கன்னு உண்டு இங்கே இந்த தொகுதியில் நாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திட்டங்களை பார்க்கிற போது இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டம் என்று இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் அது மக்களிடத்தில் பேசக்கூடிய மக்களிடத்தில் பதியக்கூடிய அளவுக்கு பல திட்டங்களை நாம் இந்த தொகுதிக்கு இருக்கிறோம் எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா கொரோனா ஏற்பட்ட போது அப்ப நம்ம எதிர்கட்சியில் இருந்தோம் கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பனிச்சூழல் பெருமளவு மாறிடுச்சு குறிப்பா ஐடி துறையில வேலை செய்யறவங்க ஒர்க் பிரேம் ஹோம் பண்றாங்க பல தொழில் முனைவர் உருவாகி இருக்காங்க இவங்களுக்கெல்லாம் ஆஃபீஸ் ஸ்பேஸ் வேணும்னு சிந்திச்சு தான் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய திட்டம்தான் முதல்வர் படைப்பகம் அடுத்து இந்த குளத்தூர் தொகுதிக்கு குளத்தூர் தொகுதிக்கு மட்டுமல்ல இது சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள் புழலை பார்க்குறோம் மாதவரத்தை பார்க்குறோம் வடசென்னையில் இருக்கக்கூடிய பல தொகுதிகளை பார்க்குறோம் இன்னைக்கு ஜிஹெச் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிடல் எடுத்துக்கிட்டா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டாங்க எல்லாம் கூட்டம் நிரம்பி வழியுது ஓரளவுக்கு ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருந்த பெரியார் மருத்துவமனை பெரியார் நகர் மருத்துவமனை அதை தரத்தை உயர்த்தணும் எளிதில் அணுகக்கூடிய அளவில் மருத்துவம் கிடைக்கணும்னு திட்டமிட்டு ஒரு பெரிய மருத்துவமனையை உருவாக்கி ஸ்டான்லியை விட ராஜீவ்காந்தி மருத்துவமனையை விட இண்டியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை விட சிறப்பான மருத்துவமனையில் ஒன்றாக இன்றைக்கு நம்முடைய பெரியார் மருத்துவமனை விளைந்து கொண்டிருக்கிறது அடுத்து குளத்தூர்னாவே வண்ண தான் நமக்கு நினைப்பு வரும் எதிர்கட்சியாக இருந்தப்போ வாக்காளர்களை சந்திக்க வந்த நேரத்தில் தொழில் செய்து கொண்டிருந்த அந்த தோடர்கள் தாய்மார்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் குடிவு காலத்தை ஏற்படுத்தணும் இதற்கு வசதி செய்து தரணும் எங்களுக்கு பெரிய கடையை தரணும் அங்காடி கட்டி தரணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க பல சட்ட இருந்துச்சு அந்த சட்ட சேகல்களை எல்லாம் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் முன்னின்று ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ணல பல டிபார்ட்மெண்ட் உண்டு ஹவுசிங் போர்டு உண்டு மீன்வளத்துறை உண்டு சிஎம்டி உண்டு மாநகராட்சி உண்டு இப்படி பல துறைகள் உண்டு எல்லா துறைகளும் கலந்து பேசி அதை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தி இன்றைக்கு வண்ண மீன்களை வாங்க வரக்கூடியவர்களுக்கு எல்லா வசதிகளோட உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெளிநாட்டில் கூட இப்படி ஒரு மையம் இருக்குமா என்று தெரியப்படக்கூடியவர்களுக்கு அந்த வர்த்தக மையத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் அடுத்து இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அவர்களை ஊக்குவிக்க மினி ஸ்டேடியங்களை கட்டி தலைப்புச் செய்தியெல்லாம் சொல்லணும்னா குளத்தூர் அரைக்கூடிய ஏராளமான பெண்கள் இளைஞர்கள் அவர்கள் எப்படியாவது வேலை வாய்ப்பை எளிய வகையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக அரசு வேலைன்னா அதுக்கு சில விதிமுறைகள் எல்லாம் இருக்கு உடனடியாக கிடைச்சிடாது காத்திருக்கணும் ஏற்கனவே வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பல லட்சக்கணக்கானவே காத்திருக்கிறாங்க பதிவு செஞ்சுட்டு அதனால தான் தனிப்பட்ட முறையில் அனிதா அனிதாஸ் அகாடமி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒன் பிளஸ் டூ மாணவர்கள் படிக்கக்கூடிய வகையில் முதல்வர் கல்வி சோலை என்ற அந்த திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு இளைஞர்களுக்கு அந்த மாணவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் இப்படியே எத்தனையோ திட்டங்களை சொல்லிட்டு போலாம் நீ பாலம் மேயர் சிட்டிபாபு பேரில் ஒரு மேம்பாலம் கோதம்புரத்தில் குடிசை மாத்துவாரிய குடியிருப்பு முத்துமாரியன் கோயில் குளம் மார்க்கட்ரு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி திருவிக்கா நகர் பேருந்து நிலையம் எஸ்ஆர்பி கோயில் வடக்கு தெருவில் பெருந்தலைவர் காமராஜர் கோயிலில் திருமண மண்டபம் அந்த திருமண மண்டபத்துக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு நான் முத முதல்ல எதிர்கட்சியில் இருந்தப்போ எதிர்கட்சி உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டப்போ இன்ஸ்பெக்ஷன் வந்தப்போ முதலிடத்தில் இன்ஸ்பெக்ஷன் பார்த்தது அந்த மண்டபம் தான் அது பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அது ஒரு சமூக நலக்கூடமாக கட்டப்பட்டிருந்த கட்டணம் கட்டடம் கட்டப்பட்ட கட்டடம் தான் தவிர அதை கீழ் பாடிந்து போய் யாரும் பயன்படுத்த முடியாத வகையில் சமூக உறுதிகள் எல்லாம் அதில் புகுந்து அசிங்கப்படுத்திக் கொண்டிருந்தது நல்லதாக இருந்துச்சு ஆக இப்போ வந்தப்போ அங்கே இருந்த மக்களெல்லாம் இடத்துல கே வச்ச கோரிக்கை இதை எப்படியாவது சுத்தம் செய்து ஒரு நல்ல சமூகங்கள் கூடமாக உருவாக்கி தாருங்கன்னு சொன்னாங்க அது சமூகங்களுக்கு கூடமாக அல்ல ஒரு திருமண மன்ற மாளிகையாக இது காமராஜர் அதை உருவாக்கப்பட்டிருக்கிறது அதே போல் பல்லவன் சாலை ஜவஹர் நகர் ஒன்றாவது வட்ட சாலையில் ரங்கசாமி திரு சீனிவாசருன்னு பல்வேறு இடங்கள்லாம் விளையாட்டு திட்டர்களை குளத்தூள் இன்னைக்கு திருமண பக்கம்லாம் புதிய புதிய கட்டம் பல உருவாக்கிருக்கும் இதோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு பதினேழு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஜி கே எம் காலனி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெரியார் நகர் அங்காடி ஆகியவற்றிற்கான திட்டப்பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறோம் கொளத்தூருக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு பல மதங்கள் எல்லாத்தையும் சொல்றது உண்டு எல்லா அமைச்சரத்திலையும் சொல்றது உண்டு நீங்க மாநகராட்சி பள்ளி எடுத்துக்கிட்டா குளத்தூர் தான் அதிகம் மருத்துவமனை எடுத்துக்கிட்டா குளத்தூர் தான் அதிகம் லைப்ரரி நூல் நிலையம் எடுத்துக்கிட்டா அது குளத்தூர் தான் அதிகம் எதை எடுத்தாலும் நம்ம தான் அதிகம் இ திருமண விழாவாக இருக்குது இல்லைன்னா இன்னொன்றும் சொல்லுவேன் அதுலேயும் அதிகம் நம்ம தான் அதிகம் இத்திருமண விழாவாக இருக்கா அதை சொல்ல விரும்பல எல்லாத்துலேயும் நம்ம தான் அதிகம் ஆக இன்றைக்கு அந்த அளவிற்கு தம்முடைய திட்டங்கள் சாதனைகளை என் தொகுதிக்கு நாம் படைத்து தந்துருக்கிறோம் அந்த மகிழ்ச்சியில் இந்த திருமண மண்டபத்தை திறந்து வச்சு இன்றைக்கு இல் வாழ்க்கை பயணம் தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை நம்முடைய மணமக்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம் எத்தனை திருமண இருக்காங்க திருமணங்கள் வாழ்த்தணும் குறிப்பா நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கு தான் அதிகமான திட்டங்களை சாதனைகளை படைச்சிக்கிட்டு இருக்கிறோம் பெண்களை படிக்க வச்சா பெண்களை முன்னேற்றினா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் காரணம் பெண்கள் நினைச்சா அதிகம் அதிகமான முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கிறோம் இன்னும் கூட சொல்லணும்னா ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் பெண்தான் இருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் உண்டு என்னுடைய வெற்றிக்கு பின்னாலும் என்னுடைய மனைவிதான் நான் மட்டும் இல்லை சேகராக இருந்தாலும் சரி நேருவாக இருந்தாலும் சரி இங்கே இருக்க நீங்களாக இருந்தாலும் சரி ஓராண்டு காலம் நான் மிஸ்ஸால் இருந்தப்போ என்னுடைய மனதை கோபித்து கொண்டு ஒரு அப்செட் ஆகி ஏதாவது முடிவு எடுத்திருந்தா என்னெல்லாம் என்ன ஆகிருக்கும்னு நினச்சி பாருங்க தாங்கி கொண்டு பொறுமையாக இருந்து எவ்வளோ கொடுமைகள் எனக்கு வந்த நேரத்தில் தாங்கி கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்த காரணத்தினால்தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் அது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அதனால் தான் மனமக்கள் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது மனமனத்தில் நான் பணிவோடு கேட்டு விளம்பது கொண்டாடி சொன்னா கேட்டுக்கணும் என்ற அந்த நிலையில் ஆகவே அந்த நிலையில உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளணும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மன விழா கடை தீர்க்க போறேன் நடத்தி வைக்க இருக்கக்கூடிய இந்த மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது அழகான குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்க இருக்கிறீங்க அழகான குழந்தை பெற்றெடுங்க தான் அவசரப்பட வேண்டாம் பொறுமையா முன்னெல்லாம் திருமண விழாக்களை கலந்து கொண்டு பெரியவர்கள் மணமக்களை வாழ்த்துக்கிறப்போ அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கள் சொல்லுவாங்க ஆனா இப்ப யாரும் பாத்தீங்கன்னா யாரும் சொல்றதில்லை சொன்னா தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது முதல்ல முதல்ல என்ன சொல்லுவாங்க பதினாறு பெற்று பெருவாழ்வு சொல்லுவாங்க இப்போ என்னன்னா பதினாறு பெற்று பெருவாழ்வு சொல்றதை விட அளவோடு பெற்று வளமோடு வாழ்ந்து அப்போ முன்பெல்லாம் பாத்தீங்க ஒரு சிவப்பு முக்கோணம் போட்டு நாம் இருவர் நமக்கு மூவர் போடுவாங்க அது படிப்படியாக குறைஞ்சி நாம் இருவர் நமக்கு இருவர்னு போட்டாங்க இப்போ என்ன நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாளைக்கு எதுவும் மாறலாம் நானூர் நம்ம கேள் இன்னொருவர் என்று சொல்கிறது இல்லை நான் ஆச்சரியம் இல்லை பதினாறும் பெற்று பெருவாள்னு சொன்னாங்கன்னு சொன்னோம்னா பதினாறு குழந்தைகள் அல்ல பதினாறும் பெற்று பெருவாளுன்னு யாரும் ஏன் சொல்கிறது இல்லைன்னா தப்பாக மணமக்க பிரிஞ்சிக்கிடக்கூடாது கூடாது ஆ பி விஸ்வநாதன் அவர்கள் அவர் ஒரு முறை சொல்றது சொன்னார் பதினாறு பெற்று பெருவாள் அப்படின்னு சொன்னால் பதினாறு செல்வங்கள் என்னெந்த பதினாறு செல்வங்கள் என்ன மாடு மனை மனைவி மக்கள் கல்வி கல்வி கேள்வி அறிவு வழக்கம் மண் பொருள் பொருள் பதினாறு செல்வங்கள் ஆக அந்த பதினாறு செல்வங்களைப் பெற்று மணமக்கள் சிறப்போடு வாழ வேண்டும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நம்முடைய மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லி இருக்கக்கூடிய நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழ்க்கை வாழ்த்துகிறோம் நன்றி வணக்கம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவன் மூலமும் நல்லாட்சி தரவுள்ள மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது பேரறிஞர் அண்ணாவின் பெயரில் திறந்து வைக்கப்பட்டுள்ள திருமண மாளிகையில் திருமணம் செய்து கொள்ள உள்ள இணையர்கள் மங்கள நாணுடன் வருகை தந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்வார்கள் முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெறுகின்றனர் நானுடன் வருகை தந்து வாழ்த்துக்களை பெற்று செல்கின்றனர் தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாயா இருந்து சீர்வரிசை பொருட்களையும் மணமக்களுக்கு வழங்க இருக்கிறார்கள் தற்போது மணமக்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்துகிறார்கள்